தனியார் மருத்துவமனை கைவிட்ட சிறுமியை காப்பாற்றிய அரசு மருத்துவர்கள். ரூ. திருப்பூர் பிச்சம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த வேடியப்பன் என்பவரின் மூன்று வயது மகள் உதயஸ்ரீ இடது ஆட்காட்டி விரலில் விஷப்பாம்பு கடித்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனளிக்காத நிலையில் உடனடியாக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக கடந்த எட்டாம் தேதி அன்று அதிகாலை அனுப்பி வைத்தனர். குழந்தையின் நாடித்துடிப்பு மற்றும் சுவாசம் குறைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் உதயஸ்ரீயை குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு அனுமதித்த திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் சிறுமிக்கு தீவிர சிகிச்சை அளித்தனர். மேலும் சிறுமிக்கு வெண்டிலேட்டர் எனும் செயற்கை சுவாசம் பொருத்தி உடனடியாக பாம்பு விஷமுறிவு மருந்துகள் மற்றும் உயிர்காக்கும் மருந்துகள் செலுத்தி உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பதினைந்தாம் தேதி உடல்நிலை தேறி குழந்தை நடமாடும் அளவிற்கு வந்ததை தொடர்ந்து சிறுமியை பெற்றோருடன் அனுப்பி வைத்தனர். தனியார் மருத்துவமனையில் கைவிடப்பட்ட சிறுமியை அரசு மருத்துவர்கள் போராடி காப்பாற்றிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.